அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் ரம்யஸ்ரீ அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
உயராய்வு வேல் அலைவரிசை உங்களை வணங்கி மகிழ்கின்றது. இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் இடம்பெறக்கூடிய கவிஞர் இர. ரம்யஸ்ரீ. இவர் நாகப்பட்டினம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் இலக்கியம் 3ஆம் ஆண்டு பயின்று வருகிறார். இவர் படிக்கின்ற நேரத்திலே பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறார். நடனம் ஆடுவதில் வல்லவர். கவிதைகள் நிறைய எழுதி வருகிறார். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று வருகிறார். கரகாட்டம், காவடியாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் இந்த ஆட்டங்களை கற்றுத் தேர்ந்தவர். வாருங்கள், இவருடைய கவிதைகளை கேட்டு மகிழலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ரா. ரம்யஸ்ரீ அவர்கள். கவிதை துளிகள். அம்மா, 10 நிமிடம் கூட நான் பசியால் வாடியதே இல்லை. என்னை 10 மாதம் சுமந்த என் தாய் கூட இருப்பதால். அப்பா, உன் ஒற்றை நெத்தி முத்தத்திற்கு முன்னால் இவ்வுலகமே சிறியதுதான். உன் தோளில் தூக்கி சுமந்து ஒரு தோழனாய் என்னுடன் மகிழ்ந்து என்னை நாள்தோறும் தூக்கி கொஞ்சும் உன்னை நான் தாங்கி சுமக்கிறேன். என் நெஞ்சில் இந்த மயில் உதறிச் சென்ற இறகோ இன்று என் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனந்த கண்ணீர். கண்ணீர் சிந்தும் போது சிறு புன்னகையை இதழோரம் கொடுங்கள். அது பெயர் மாற்றம் பெறும் ஆனந்த கண்ணீர் என்று. அக்கா, அவள் அடுப்பூதும் அழகைக் கண்டு புல்லாங்குழலும் தவம் இருக்கிறது. அவள் இதழ் வைத்து தன்னையும் ஊதுவாள் என்ற நம்பிக்கையில். விதவை விதவை என்று என்னை ஒதுக்கி வைத்த போதும் நான் தூய்மையானவள் என்று உணர்த்தி கொண்டே இருக்கிறது என் மீது உள்ள வெள்ளை துணி. மது. மதி இல்லாத மனிதனிடம் நாடு சிக்கியதால் தான் என்னவோ இன்று மதுவினால் மாய்த்து போகிறது. ஆம், அந்த சாலையும் சற்று அழகாகத்தான் தெரிகிறது அவள் பாதம் படுகையில். எப்படி உணர்த்துவேன் அவளிடம்?
அவளின் இரு விழிகளில் உள்ள கரு விழிகள் காந்தம் என்பதை. யாரும் விரும்பி கேட்காத என் கதையை உச்சுக்கொட்டி கேட்டு ரசிக்கிறது என் வீட்டு சுவற்றில் உள்ள பல்லி கித் கித் என்று. இன்பத்தின் ஆசைகள் ஏராளம், இணையத்தில் கூட மனம் இல்லை. அணைத்து கொண்டு உறவும் நீ அருகில் இல்லை. இஷ்டம் இருந்தால் நெருங்கி வா, கஷ்டம் இல்லாமல் காதலிப்போம். முருங்கை பூ கூட அவள் தலையில் சூடுகையில் முல்லைப்பூவாய் அதற்கு என்ன மாயம் செய்தாலோ கள்ளி. அவள் வாசிப்பதால் தான் என்னவோ என் கண்களின் இமைகளும் கவிதை எழுதுகிறது. எப்படி சொல்வேன் அவளிடம், உனக்காக மட்டுமே துடிக்கிறது என் இதயம். நன்றி, வணக்கம்.